அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அடுத்தவரை குறைகூறி அன்றாடம் வாழாதே. அடுத்தவரை குறைகூறி அன்றாடம் வாழாதே, நன்றாக இருக்காது நானிலமும் வாழ்த்தாது. அடுத்தவரை குறைகூறி அன்றாடம் வாழாதே, நன்றாக இருக்காது நானிலமும் வாழ்த்தாது. நல்லவரும் வல்லவரும் உனைக்கண்டு ஒதுங்கிடுவர். நல்லவரும் வல்லவரும் உனைக்கண்டு ஒதுங்கிடுவர். எல்லோரும் எப்போதும் ஒருமனதாய் வெறுத்திடுவர். அடுத்தவரின் குறைகளை ஆராய்ந்து பார்க்கும் முன்னே, அடுத்தவரின் குறைகளை ஆராய்ந்து பார்க்கும் முன்னே உந்தன் குறைகளை ஒருமுறை எண்ணிப்பார். உந்தன் குறைகளை ஒழுங்காக நீ கணித்தால், உந்தன் குறைகளை ஒழுங்காக நீ கணித்தால் அடுத்தவர் குறை பற்றி ஆயுள் முழுதும் பேச மாட்டாய். உந்தன் குறையை சரி செய்து நீ பேசு. உந்தன் குறையை சரி செய்து நீ பேசு. அடுத்தவர் குறை பற்றி அரைகுறையாய் பேசாமல் நிறைகுறை இரண்டையுமே நிறைமனதாய் நீ எடுத்து, நிறைகுறை இரண்டையுமே நிறைமனதாய் நீ எடுத்து அதிகம் எதுவென்று ஆராய்ந்து நீ பேசு. குறையில்லாத மனிதன் குவலயத்தில் யாருமில்லை. குறையில்லாத மனிதன் குவலயத்தில் யாருமில்லை. நிறையை பாராட்டி நெஞ்சினிக்க நீ வாழ்த்தி குறையை சரி செய்ய நீண்ட நேரம் பேசாமல், குறையை சரி செய்ய நீண்ட நேரம் பேசாமல் பக்குவமாய் பேசி கச்சிதமாய் புரியவை. குறையும் நிறைவடையும் குணம் கூட மனம் மகிழும். குறையும் நிறைவடையும் குணம் கூட மனம் மனம் மகிழும். குறை சொன்ன உம்மையுமே நிறைமனதாய் தினம் போற்றும். அடுத்தவரை குறை கூறி அன்றாடம் வாழாதே, நன்றாக இருக்காது நானிலமும் வாழ்த்தாது. நல்லவரும் வல்லவரும் உனைக்கண்டு ஒதுங்கிடுவர். எல்லோரும் எப்போதும் ஒரு மனதாய் வெறுத்திடுவர். அடுத்தவரின் குறைகளை ஆராய்ந்து பார்க்கும் முன்னே உந்தன் குறைகளை ஒரு முறை எண்ணிப்பார். உந்தன் குறைகளை ஒழுங்காக நீ கணித்தால் அடுத்தவர் குறை பற்றி ஆயுள் முழுதும் பேச மாட்டாய். உந்தன் குறையை சரி செய்து நீ பேசு. அடுத்தவர் குறை பற்றி அரைகுறையாய் பேசாமல் நிறைகுறை இரண்டையுமே நிறைமனதாய் நீ எடுத்து அதிகம் எதுவென்று ஆராய்ந்து நீ பேசு.
குறையில்லாத மனிதன் குவலயத்தில் யாருமில்லை. நிறையை பாராட்டி நெஞ்சினிக்க நீ வாழ்த்தி குறையை சரி செய்ய நீண்ட நேரம் பேசாமல் பக்குவமாய் பேசி கச்சிதமாய் புரியவை. குறையும் நிறைவடையும், குணம் கூட மனம் மகிழும். குறை சொன்ன உம்மையுமே நிறைமனதாய் தினம் போற்றும். வணக்கம்.